இப்ப பாருங்க, நேரு மேல எஃப்ஐஆர் ரெஜிஸ்டர் பண்ணுவோம்னு சொன்னோன்னா பொறுப்பு டிஜிபிக்கு நெஞ்சு வலி வந்துருது.
ஆமா,
அது நம்மெல்லாம் இமேஜின் பண்றதுக்கும் அப்பாற்பட்ட ஒரு விஷயமா இந்த முறை நடந்த ஊழல் இருக்கு. பாஜக அரசு இவர்களை உண்மையிலுமே அவர்களை அதற்கான ஒரு தண்டனையை கொடுக்கணும். துரைமுருகன் ஐயாவோட டிபார்ட்மெண்ட்ல அவர்கள் தோண்டியது வந்து கிட்டத்தட்ட நாலாயிரம் கோடி. அந்த கேஸ் அப்படியே படுத்து தூங்குது கடந்த ஒன்றரை வருஷமா. பாஜக தமிழகத்தில் வளர்கிறதுனாலும் அதுக்கும் மிக முக்கிய காரணம் திமுக.
திமுக தான்.
காங்கிரஸ்ன்னு ஒரு கட்சி அழிஞ்சு போறதுக்கும் திமுக தான் காரணம். விஜய் வந்து நீங்க சும்மா விட்டுருந்தா இந்த எலெக்ஷனோட அவரே வீட்டுக்கு போயிருந்திருப்பாரு. விஜய் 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 தவெக தவெக தாவேக்கான்னு நீங்க போட்டு டிஎம்கே காரன் அடிச்சதுலதான் அவர் கட்சியே இன்னைக்கு மாறிட்டு.
Puthiya Sinthanai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்ம இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அதிமுக ஐடிவி நிர்வாகி திரு nachiyal suganthi அவர்கள். மேம் வணக்கம், எப்படி மேம் இருக்கீங்க?
வணக்கம்.
அமைச்சர்கள் ஊழல் பட்டியலை வெளியிட்டிருக்கீங்க. ஆர் என் ரவிட்ட போய் இன்னைக்கு கம்ப்ளைண்டா கொடுத்துருக்காரு எதிர்கட்சி தலைவர். இது எப்படி மேடம்? இது இது அதை தாண்டி பிரதிபலிக்குமான்னு எப்படி?
இன்னைக்கு நாங்க எதிர்கட்சி வந்து இப்போ கொண்டு போய் கொடுக்குறோம் அப்படின்னாலும் எத்தனை அமைச்சர்கள் முன்னாடி கேஸ் வந்திருக்குது, இடி அவங்க வீட்டுக்கு ரெய்டு போயிருக்கு. கிட்டத்தட்ட பத்து பதினோரு பேர் வீட்டுக்கு இடி ஆல்ரெடி ரெய்டு போயிட்டாங்க. ரெண்டு வழக்கு நம்மளோட சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு பதினோரு அமைச்சர்கள் மேலே இருக்குது. இதெல்லாம் கடந்த காலத்தில் பண்ணின ஊழல்.
இப்ப கே என் நேரு மேல கூட இப்ப
இப்போ ரீசண்டாக நடந்த இந்த நாலே முக்கால் வருஷத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா டிபார்ட்மெண்ட்லையும், ஏன்னா அதுக்கு முன்னாடி நாள் வந்து சொன்னோம் எங்களுடைய பொதுச் செயலாளர் யார் யார் எவ்வளோ எவ்வளோ எந்தெந்த துறையில் ஊழலுங்கிற லிஸ்ட்டும் கொடுத்துருந்தாரு. அப்படிங்கும் போகும்போது இது வந்து ஒரு கணக்கில் எப்படி சொல்கிறது, அதாவது நம்மெல்லாம் இமேஜின் பண்ணுறதுக்கும் அப்பாற்பட்ட ஒரு விஷயமா இந்த முறை நடந்த ஊழல் இருக்குது. இதில் வந்து திமுக காரங்களே தங்களை பெருமையாக வர சொல்லிப்பாங்க, நாங்கள் விஞ்ஞான ரீதியாக ஊழல் பண்ணுறதுல எங்களை எவனையும் யாரும் கண்டுபிடிச்சிட முடியாது, அந்த அளவுக்கு நாங்கள் ரொம்ப சயின்டிஃபிக்காக பண்ணுவோம் அப்படின்னு. ஸோ அதையெல்லாம் தாண்டி இந்த முறை வந்து பாஜக அரசு இவர்களை உண்மையிலுமே அவர்களை அதற்கான ஒரு தண்டனையை கொடுக்கணும். இவங்க வந்து அங்கே டெல்லியில் பார்த்தாங்க, எங்கள்கிட்ட பேசுகிறாங்க தனிப்பட்ட முறையில், நிர்மலா மேடத்தை பார்த்தாங்க, அந்த பக்கம் வேற ஏதோ ஒரு மத்திய அமைச்சரை பார்த்தாங்கன்னு கேஸ் அதோட க்ளோஸ் பண்ணாமல் உண்மையிலுமே அவர்கள் ஊழல் செய்திருக்கிறார்கள் என்பது எல்லா வகையிலும் நிரூபணம் ஆகுது. இடி ரெய்டு போகிறாங்க, டாக்குமெண்ட்ஸ் கலெக்ட் பண்ணுறாங்க, எவிடன்ஸ் ப்ரொடியூ ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க கோர்ட்டில். அப்படிங்கும்போது அவங்க உண்மையிலுமே அந்த தண்டனைக்கு உள்ளாகணும்ல, அந்த தண்டனைக்கு உள்ளாகிற ப்ராசஸ் மட்டும் நிறுத்திடுறாங்க. அந்த சமரசங்களை சமரசங்களை பாஜக செய்யாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா அது வெறும் எலெக்ஷனுக்காக
அப்ப ஆளுங்கட்சி திமுகவும் பாஜகவும் சமரசம் பண்ணுதுங்கிறீங்களா அப்படி இது மாதிரி விவகாரத்துல?
சார், அவங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது. இப்போ வந்து பாஜகவும் அதிமுகவும் தேர்தலுக்காக ஒரு கூட்டணியில் இருந்தாலும் பிஜேபிக்கும் அண்ட் டிஎம்கேக்கும் வந்து ஒரு அண்டர் கிரவுண்ட் டீலிங் இருக்குது. அதனால தான் செந்தில் பாலாஜி தவிர்த்து பொன்முடி கூட போன கேஸில் தான் அவர் முன்னாடி வாங்கின கேஸுக்கு தான் கன்விட் ஆகியிருக்காரு. மற்ற யாருத்துக்குமே எந்த தண்டனையுமே கிடைக்கலையே.
வழக்கே போடலையே, எஃப்ஐஆர் போடலையே.
எஃப்ஐஆர் ரெஜிஸ்டர் பண்ணலை. இப்போ பாருங்க, நேரு மேலே எஃப்ஐஆர் ரெஜிஸ்டர் பண்ணணும்னு சொன்னோன்னா பொறுப்பு டிஜிபிக்கு நெஞ்சு வலி வந்துடுது.
ஆமா, மருத்துவ விடுப்புல போயிருக்காரு.
அவர் போயிடுறாரு, இன்னொரு பொறுப்பு டிஜிபியே போடுறாங்க, பொறுப்புக்கு ஒரு பொறுப்பை போடுறாங்க. இப்போ திருப்பி வந்து ஒரு அழுத்தம் கொடுத்தோம்னா அந்த பொறுப்பு டிஜிபிக்கு நெஞ்சு வலி வந்துடும், அவரும் போயிடுவார். அப்போ நீங்கள் வந்து என்னன்னா அவங்க நட இது நாடகம்ன்றது சின்ன குழந்தைக்கு கூட தெரியும். அப்படிங்கும்போது பிஜேபி அரசு அந்த இடத்துல கன்வின்ஸ் ஆகுது இல்லை, கன்வின்ஸ் மீன்ஸ் ஏதோ ஒரு சமரசம் அந்த வருதுல்ல, அது வந்து பிஜேபி கவர்மெண்ட்டுக்குமே அது நல்லது கிடையாது. அப்போ சுப்ரீம் கோர்ட் பிஜேபி கவர்மெண்ட் என்ன கேட்குது, நீங்கள் வந்து எல்லாத்தையும் கொண்டு வரீங்க, ஒரு ஒரு பர்சன்ட் ஆட்கள் கூட இது வரைக்கும் கன்விட் ஆகலையே, நூறு கேஸ் போடுறேன்னா அந்த நூறு கேஸில் பத்து பேர்த்துக்காவது நீ தண்டனை வாங்கி தரணும்ல அப்படின்னு அங்கே உச்சநீதிமன்றத்தில் கேட்குறாங்க அவங்க. அப்போ அந்த நிலைமைக்கு ஏன் கொண்டு போகிறாங்க அவங்க? ஸோ அதனால இங்கே தமிழ்நாட்டில் இந்த இருந்த முப்பத்தஞ்சு பேரும் முதலமைச்சர்லேருந்து முதலமைச்சரோட காவல்துறையிலேருந்து அவர் நிர்வகிக்கிற அனைத்து துறைகளும் இவர் துணை முதலமைச்சரோடதையும் மற்ற எல்லாம் இருக்கிற முப்பத்தஞ்சு மினிஸ்ட்ரியுமே டு the core என்ன சொல்கிறது, எக்ஸ்ட்ரீம்லி கரப்டட், எக்ஸ்ட்ரீம்லி என்னது beyond all our imagine imaginations it's corrupted to the core. அப்படிங்கும்போது அந்த இடத்துல இவங்க எல்லாருமே அது அதிமுக மிக நிச்சயமாக இருபத்தி ஆறில் ஆட்சிக்கு வரும். மிக நிச்சயமாக ரொம்ப எக்ஸ்ட்ரீமான ஊழல்கள் வந்து பொதுமக்களுடைய பார்வைக்கு அதை கொண்டு வரும். மிக நிச்சயமாக அது நடக்கும். ஏன்னா அப்படின்னா இவங்க வந்து என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, நம்மளை யார் நம்ம தான் சயின்டிஃபிக்காக ஊழல் பண்ணிடுறோமே. ஃபார் எக்ஸாம்பிள், அரிசியை வந்து ரேஷன் அரிசி இருக்குல்ல, இங்கேருந்து இன்னொரு இடத்துக்கு ஏற்றிட்டு போகிறோம்ல, அந்த ஏற்றிட்டு போகிறதுல சிதறதுல சிந்துறதுல ஆயிரத்தி தொண்ணூற்றி ஏழு கோடி லாஸ் ஆயிருக்குது.
எப்படி மொத்த மூட்டையும் பிச்சுக்கிட்டு விழுந்துருச்சு?
அதான் எப்படி நீங்கள் எப்படி
அப்படி
ஆ அதுதான் திமுக. இந்த மாதிரி சயின்டிஃபிக்காக அவங்களால ஊழல் செய்ய முடியுமா?
ஏதோ சிந்து செதறம்.
சிந்தும், அதாவது சிந்தும் சிதறினதே வந்து ஆயிரத்தி தொண்ணூற்றி ஏழு கோடி.
அப்பா, இல்ல உண்மையிலே சிந்துஞ்சு செதறனுச்சா இல்ல எப்படி?
ஆ அதுதான் ப்ரூவ் பண்ண முடியுமா உங்களால? முடியாது. அப்போ அந்த ஆயிரத்தி தொண்ணூற்றி ஏழு கோடிங்கிறது இருபது லட்சம் குடும்பங்கள் சாப்பிடக்கூடிய அரிசி.
இல்ல இந்த ஆயிரம் கோடியுமே மக்களுடைய வரி பணம் தானே மேடம்?
மக்களோட வரி பணம் தான் சார் அது. அதனால இருபது லட்சம் குடும்பங்கள் பயனடாய் போகுதுன்னு தெரிஞ்சும் இந்த ரேஷன் அரிசியை கடத்தி விற்றுருக்காங்க. திமுக வரும்போது என்னன்னு தெரியல, அவங்களுக்கு அந்த ரேஷன் அரிசிக்கு என்ன ஒரு தொடர்புன்னு தெரியல, பந்தம்னு தெரியல. திமுக வரும்போதெல்லாம் நீங்கள் சும்மா நியூஸ் பேப்பர் ஒரு ஒரு வருஷம் நியூஸ் பேப்பரை சும்மா புரட்டிங்கன்னா போதும், ரேஷன் அரிசி இங்கு பிடிபட்டது, ரேஷன் அரிசி அங்கே பிடிபட்டது, ஆந்திர எல்லையில் பிடிபட்டது, கேரள எல்லை.
ஆமா,
அப்போது அந்த கடத்துகிற ப்ராசஸை இவங்க பண்ணிக்கிட்டே இருக்காங்க ரேஷன் அரிசியை அரிசியை. அதனால தான் நம்மளுடைய இந்த ரேஷன் கடைகளில் பல கடைகளில் எப்பயுமே அரிசி ஒரு பற்றாக்குறையிலே தான். அப்போ இந்த மாதிரி சயின்டிஃபிக்காக ஊழல் பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து இவரோட நம்ம துரைமுருகன் ஐயாவோட டிபார்ட்மெண்ட்டில் கவர்மெண்ட் இங்கெங்கே மணலை தோண்டிக்கோங்கன்னு கொடுத்த பெர்மிஷனை தாண்டி அவர்கள் தோண்டியது வந்து கிட்டத்தட்ட நாலாயிரம் கோடி. இந்த நாலாயிரம் கோடி அளவுள்ள மணலை தோண்டியிருக்காங்கன்னு இஸ்ரோ சேட்டலைட்டை வச்சு கண்டுபிடிச்சிருக்கோம். சரிங்களா?
இவ்வளவு கனிம வளங்கள் கொள்ளையடிக்கப்பட்டிருக்கு மணல்ல மட்டும்.
கனிம வளங்கள் எப்படி கொள்ளை, வெறும் மணல் மட்டும் சார், மணல் மட்டும் நாலாயிரம் கோடி. சரிங்களா? அந்த கேஸ் அப்படியே படுத்து தூங்குது கடந்த ஒன்றரை வருஷமா. இடி கண்டுபிடிச்சு சொல்லிடுச்சு. அவங்க வந்து என்னன்னா சேட்டலைட் வழியாலாம் வச்சு இவ்வளோ தூரம் போயிருக்குன்னு கண்டுபிடிச்சு ரொம்ப சயின்டிஃபிக் அப்ரோச்சில் ட்ரை பண்ணுறாங்க. பண்ணதுக்கப்புறம் இவர் போய் நேரு அவர்கள் போய் அங்கே சென்ட்ரல் மினிஸ்டர்ஸை பார்க்குறாரு. நேரு பையன் எம்பி அவரும் போய் பார்க்குறாரு. அதுக்கப்புறம் அந்த கேஸ் ஃபர்தராக மூவ் ஆ மூவ் ஆகவே இல்லை இன்ன வரைக்கும். அப்போ என்ன யூஸ் இருக்குது அதனால? இந்த மாதிரி
இல்ல பின்னாடி திமுக தான் தேவைப்படுதுன்னு நினைக்கிறாரு எப்படி மேடம்? பிஜேபி தரப்பு நினைக்குதா?
சார் அதுக்கு அது பெரிய கொஸ்டின் என்னன்னா, அவங்கள்ட்ட இருபத்தி மூணு எம்பி இருக்கானா, நாற்பது பேருனே வச்சுக்கோங்க, அதில் காங்கிரஸ்காரங்களை விட்டுருங்க, மற்ற எல்லாரும் இவங்களுக்கு சொந்தம். அப்படிங்கும்போது நாளைக்கு ஏதாவது அங்கே அவர் நம்மளுடைய நாயுடுவோ இல்லாட்டா நிதிஷ்குமாரோ ஏதோ வம்பு பண்ணினா, இந்த இவங்க திமுக காரன் எனக்கு இருக்கான், என்னை சப்போர்ட் பண்ணுவான் வெளியில இருந்தா அது என் ஆட்சிக்கு விழாது அப்படிங்கிற ஒரு ஸ்டாண்ட் பையா இன்னைக்கு டிஎம்கே ஆக்சுவலி இன்னைக்கு பாஜக கவர்மெண்ட் வந்து கண்டினியூ ஆகுதுன்னா அதுக்கு மிக முக்கிய காரணம் டிஎம்கே.
நிதிஷ்குமாரோ
பாஜக தமிழகத்தில் வளர்கிறதுனாலும் அதுக்கும் மிக முக்கிய காரணம் திமுக.
திமுக
இன்னைக்கு விஜய் சும்மா கடந்த ஆளை நீங்க கரூர்ல கொண்டு போய் அவரை அவரை தண்டிக்கிறோம்னு சொல்லி அவரை பயமுறுத்துறோம்னு சொல்லி ஒரு நாற்பத்தோரு உயிர்களை நீங்க பலியாக்கியதன் மூலமாக விஜய் வந்து நீங்க சும்மா விட்டுருந்தா இந்த எலெக்ஷனோட அவரே வீட்டுக்கு போயிருந்திருப்பாரு. விஜய் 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 தவெக தவெக தாவேக்கான்னு நீங்க போட்டு டிஎம்கே காரன் அடிச்சதுல தான் அவங்க கட்சியே இன்னைக்கு மாறிட்டு இருக்கு. சும்மா இருந்த விஜயை தூண்டி விட்டு இன்னைக்கு அவங்க வந்து ஒரு நாங்கள் பெரிய ஒரு ஃபோர்ஸ்ன்னு நம்புற அளவுக்கு வந்துட்டாங்க. அப்போது இவர்கள் திமுக இன்னைக்கு தமிழ்நாட்டில் தாவேக்கான ஒரு கட்சி வளர்றதுக்கோ இல்லை இத்தனை வருஷமா பிஜேபி வந்து வளர்றதுக்கோ, இன்னொரு பக்கம் வந்து காங்கிரஸ்ன்னு ஒரு கட்சி அழிஞ்சு போகிறதுக்கும் திமுக தான் காரணம். இன்னும் ஒரு முறை இந்த எலெக்ஷன்லையும் காங்கிரஸ் வந்து திமுக சொல்றதையே கேட்டுக்கிட்டு உட்காந்துருந்து இந்த காங்கிரஸ்ல பழந்தின்னு கொட்டை போட்ட ஆட்கள் இருக்காங்கல்ல, அந்த மாணிக் தாக்கூர் மாதிரி மூணு தடவை எம்பி ஆனவங்க, அவர் உடனே அவங்க மாமனார் எம்எல்ஏ ஆக்குறாரு.
கொட்டை போட்டவங்க
அந்த மாதிரி அந்தந்த ஒவ்வொரு பகுதியிலையும் ஒவ்வொருத்தரை வச்சிருக்காங்க. இந்த பக்கம் ஜோதிமணி மேடம், இந்த பக்கம் அவங்க அவங்க வந்து ரெண்டு முறை வந்து திமுகவால் தான் அவங்க எம்பி ஆகுறாங்க. இந்த எம்எல்ஏஸ் வந்து குடும்ப ரீதியாக எம்எல்ஏ ஆயிட்டு இருக்காங்க இல்லையா? இவி கே எஸ் இளங்கோவன் அவர் பையன், அந்த மாதிரி இந்த திருநாவுக்கரசு அவர் பையன், அந்த மாதிரி ஆயிட்டு இருக்காங்களே. இந்த மாதிரி குரூப் எல்லாம் ஃபுல்லாக வந்து யாரை டிபெண்ட் பண்ணியிருக்காங்க? டிஎம்கேவை டிபெண்ட் பண்ணியிருக்காங்க.
திமுகவை
இவங்க வந்து திமுக எலெக்ஷன் டைம்ல மட்டும் போய் எங்களுக்கு சீட்டை எப்படியாவது எங்கள் கட்சியிலேருந்து எங்களுக்கு வாங்கி கொடுத்துருங்க சார்னு பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. கட்சி இவங்க யாருமே including Chidambaram and Chidambaram Son Karthi Chidambaram, இவங்க யாருமே வந்து கட்சியை வளர்க்கணும்னு ஒரு ஆக்டிவிட்டியும் பண்ணுறதில்ல.
கட்சியை பலப்படுத்தணும்னு நினைக்கல.
கட்சிக்காக இவர்களை நான் ப்ரொனவுன்ஸ் பண்ண எந்த நேம் அந்த யாருமே கட்சிக்காக ஒரு சின்ன பிட்டு வேலை கூட பார்த்தது கிடையாது. கட்சியில பாவம் அடை இது கடைமட்ட பொறுப்புல இருக்கிறவங்களும் என்னைக்காவது நம்ம எம்எல்ஏ ஆயிடுவோம்னு ஒரு கனவு இருக்கும்ல, அவங்களும் தான் கட்சிக்காக வளர்க்கறதுக்காக வேலை பார்க்குறாங்க. மற்ற இந்த வளர்ந்த ஆட்கள் மீடியாவில் தெரிஞ்ச ஃபேஸஸ் எல்லாமே கட்சிக்காக ஒரு வேலையை அவங்க இன்ன வரைக்கும் செஞ்சிருக்கவே மாட்டாங்க. செஞ்சது இல்லை, இனிமேல் அவங்க செய்ய போகிறது இல்லை. அப்போ இந்த இடத்துல எப்படி காங்கிரஸ் வளரும்? அப்போ அந்த இடத்துல தான் காங்கிரஸ் படுக்கிற இடத்துல பிஜேபி வளருது. அப்போ தமிழ்நாட்டில் காங்கிரஸ் அழிந்து போவதற்கு திமுக மிக முக்கிய காரணம். பாஜக வளர்வதை திமுக உள்ளூர விரும்புகிறது. ரெண்டாவது, இன்னைக்கு விஜய்ங்கிற ஒரு ஆள் வந்து இப்படி நிமிர்ந்து நிற்கிறாரு, பாத்தரலான்னு சொல்லி டயலாக் பேசுறாருல, அதற்கு அப்படி ஒரு கான்ஃபிடென்ஸை வந்து விஜய்க்கு விஜயை எதிர்க்கிறோங்கிற பேர்ல திமுக தான் வளர்த்து விட்டுக்கிட்டு இருக்கு. ஆனா இது என்னன்னா அந்த முட்டாள்களுக்கு புரிவதில்லை.
ஓ,
இது கொஞ்சம் ஹார்ஷான வார்த்தையாக தான் இருக்கும். பட் இப்படித்தான் எம்ஜிஆர் அவர்கள் வந்து புரட்சி தலைவரை வந்து இப்படித்தான் பண்ணினாங்க அப்படின்னு பழைய வரலாறு தெரிந்தவர்கள் எல்லாருமே கருணாநிதி அவர்கள் வந்து புரட்சி தலைவரை அழிக்கணும்னு நினைச்ச இடத்துல தான் அவர் வந்து வீறு கொண்டு எழுந்து நின்றார். இவங்களை திமுக வந்து பதிமூணு வருஷம் அவர் வாழ்ந்த காலகட்டத்தில் கருணாநிதியை வீட்லயே உட்காந்து கடை அப்படிங்கிற மாதிரி பண்ணினார்.
வரவே முடியல.
அதே மாதிரி தான் அம்மா வந்து பத்து வருஷம் நீ வந்து வீட்லயே உட்காந்துருங்கிற மாதிரி பண்ணிட்டு போனாங்க. ஒருவேளை இவர்கள் இருவரும் உயிருடன், அம்மா வந்து இன்னுமே உயிரோட இருந்திருந்தா திமுகங்கிற ஒரு கட்சி ஆட்சி இந்த அஞ்சு வருஷம் நடத்தியிருக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை. அதனால திமுகங்கிறது தானும் அழிஞ்சு போய் மற்றவனா வ வளர்த்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறதான் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. ஸோ இந்த இருபத்தி ஆறு எலெக்ஷன் அப்படிங்கிறது அது பாமக எங்க கூட வர்றது, அதிமுகவோட வர்றது, அடுத்து இன்னும் கட்சிகள் இந்த மாச இறுதிக்குள் நிறைய கட்சிகள் உள்ள வந்துருவாங்க. அப்படிங்கும்போது இந்த இடத்துல அதிமுகவோட ஒரு பிரகாசமான வாய்ப்பு இருக்குது அப்படின்லாம் கிடையாது. அதிமுக கிட்டத்தட்ட ஆட்சிக்கு வருவது உறுதியாகிவிட்டது.
கண்டிப்பா மேடம், தொடர்ச்சியா சந்திப்போம். மிக்க நன்றி மேடம்.